ஓம் சாய்ராம். என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். சாய்ராம், தொடர்ந்து வீடியோ போட முடியல. ஒவ்வொரு முறையும் என்னால் தவிர்க்க முடியாத ஒரு அன்பு கட்டளைக்காக நான் போயிடுறேன். ஸோ அதனால் என்னால் இப்போ வீடியோ போட முடியல. இதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறது எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான் சாய்ராம். ஏன்னா சாயப்பாவை தேடி என்னையை தேடி நம்பி வரவங்களுக்கு அந்த விஷயம் சாயப்பா செஞ்சு கொடுக்கும் பொழுது அதை விட பெரிய பாக்கியம் என்ன இருக்க முடியும்? ஸோ அவங்க அன்பு கட்டளையாக என்னை அவங்க கூப்பிடும்பொழுது அதற்காக நான் போய் செலவிட வேண்டியதாக ஆயிடுச்சு. ஸோ அதனால தான் என்னால் வீடியோ போட முடியல. இவங்க வந்து சாய்ராம் நம்மளுடைய சென்டருக்கு அடிக்கடி வருவாங்க. அதாவது இவங்க இருக்கிற இடம் வந்து பெங்களூரு. அட்லீஸ்ட் வாரத்துக்கு ஒரு முறையாவது வந்துடுவாங்க. நான் சொல்லுவேன், சாயமா சாய்ராம் இவ்வளோ லாங் ட இவ்வளோ லாங்காக நீங்கள் வர தேவையில்லை, மாதத்துக்கு ஒரு முறை வே வாங்க. அப்படி இல்லைன்னா உங்களுடைய பிரார்த்தனையை சொல்லுங்கள், நான் சாயப்பாட்ட ப்ரேயர்ஸ் வச்சுட்டு கேட்டுட்டு கூட நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் இதுக்காக நீங்கள் சிரமப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லி நான் சொல்லுவேன். அவங்க சொல்கிறது, இது எனக்கு பாக்கியம், சாயப்பா எனக்கு கொடுத்த பாக்கியமா, கண்டிப்பாக நான் வருவேன்னு சொல்லிட்டு கணவன் மனைவி ரெண்டு பேருமே அவங்க வருவாங்க, நம்ம சென்டருக்கு வருவாங்க. அட்லீஸ்ட் வாரத்துக்கு ஒரு முறையாவது வந்துடுவாங்க சாய்ராம். ஸோ அங்கேருந்து இவ்வளோ லாங் ட்ராவல் பண்ணிட்டு வராங்க. ஸோ வரும்போது அவங்க கேட்குற ஒரே விஷயம், எனக்கு தேவையானது, எனக்கு எவ்வளோ தேவையோ எனக்கு சாயப்பா கொடுத்துட்டாரு. என் பசங்க இன்னைக்கு நல்ல நிலைமையில வெளிநாட்டில் இருக்காங்க. ஆனாலும் என் இடத்துக்குள்ள ஒரு சின்னதாக சாயப்பாக்கு ஒரு கோவில் கட்டிடணும் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப வருட கனவாகவே இருந்துச்சு. அதற்கப்புறம் உங்ககிட்ட எனக்கு வந்து அறிமுகம் ஆச்சு. நான் அடிக்கடி இங்கே வர ஆரம்பித்தேன். உங்கள் சென்டருக்கு நான் வரும்போது பார்க்குறேன், நிறைய மக்கள் வந்து அவங்களுடைய கோரிக்கை நடந்துருச்சு, சாயப்பாட்டை கேட்டேன் எனக்கு நடந்துருச்சுன்னு நீங்கள் சாயப்பாட்டை கேட்டு சொல்லும்போது அவங்க நன்றி சொல்கிறது இது எல்லாத்தையும் பார்க்கும்பொழுது எனக்கே ஒரு நம்பிக்கை வர ஆரம்பிச்சுது. அதுக்கப்புறம் தான் நான் ரெகுலராக இங்கே வர ஆரம்பித்தேன். ஸோ எனக்கான வேண்டுதல் வந்து சாயப்பா அங்கே வந்து எனக்கு ஒரு சி என்னோட இடத்துல ஒரு சின்னதாக ஒரு கோவில் கட்டணும், இது எனக்கு சாயப்பா செஞ்சு கொடுத்தா போதும்னு சொன்னாங்க. கிட்டத்தட்ட அவங்க நம்ம சென்டருக்கு ஒரு ஒன்றரை வருஷமாக வந்துட்டுருக்காங்க சாய்ராம். நம்ம ஏதாவது விசேஷ தினங்கள்னால் கண்டிப்பாக வந்துடுவாங்க. அன்னதானம் போட்டால் அவங்களுடைய கான்ட்ரிபியூஷன் என்னவோ அது கொடுப்பாங்க. மற்றபடி வாரத்துக்கு ஒரு முறை வந்துடுவாங்க. அட்லீஸ்ட் பதினஞ்சு நாளைக்கு ரெண்டு வாரத்துக்கு ஒரு முறையாவது அவங்க ஒய்ஃப், அவருக்கு கொஞ்சம் உடம்பு முடியலைன்னாலும் கார் அனுப்பிச்சு அவங்க ஒய்ஃப் வச்சு அனுப்பிச்சிடுறாங்க. நீங்கள் போய் சாயம்மாட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு வாங்க, சாயப்பாவை பார்த்துட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பிச்சிடுறாங்க. இந்த முறை குரு பூர்ணிமாக்கு இந்த முறை வந்திருக்கிறச்சு அவங்க சொன்ன விஷயம் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. என்னன்னா, சாயம்மா பல வருஷங்களாக எங்களுக்கு கனவாக இருந்தது. என் கணவருக்கு வந்து இது ஒரு ஏக்கமாகவே இருந்துச்சு. அவர் அடிக்கடி சொல்லுவார், எனக்கான எல்லா சந்தோஷத்தையும் கடவுள் கொடுத்துட்டாரு, ஆனால் அவருக்கு நான் வந்து பாபாவுக்கு ஒரு கோவில் கட்டணுங்கிற பல நாள் ஏக்கம் இன்னும் நடக்கலையேன்னு அடிக்கடி சொல்லிட்டு இருப்பாரு. அது இந்த முறை நடந்துருச்சு. நீங்கள் சொன்னீங்க, ஞாபகம் இருக்கா சாய்ராம், இந்த குரு பூர்ணிமாக்குள்ள உங்களுக்கு சாயப்பா தேவையானதை உங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்லிட்டாருன்னு நீங்கள் ஒரு முறை சொல்லியிருந்தீங்க. அதே போல் எனக்கு சாயப்பா கொடுத்துட்டார் சாய்ராம், எனக்கு அந்த இடத்துல கோவில் கட்டுறதுக்கான எல்லா ஏற்பாடும் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். முதல் செங்கல் முதல் அடிக்கால் வந்து நீங்கள் வந்து தான் எனக்கு அதை செஞ்சு தரணும் முறையாக, நீங்கள் வர்றது சாயப்பாவே எனக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதற்கப்புறம் நான் சொன்னேன், இல்லைம்மா எனக்கு இங்கே கொஞ்சம் வேலைகள் இருக்குன்னு. அவங்களுடைய அன்பு கட்டளை என்னால் புரிஞ்சிக்க முடியுது. அதற்கு என்னங்க நான் எல்லா டைமும் ஃப்ரீ பண்ணிட்டு நம்ம போயிருந்தோம். அங்கே போனதுக்கப்புறம் ரொம்ப மரியாதையாக அவங்க நடத்தி, சாயப்பாவே நேரில் வந்தால் எப்படி அவங்க மரியாதை தருவாங்களோ அந்த அளவுக்கு மரியாதையாக அவங்க பண்ண விஷயம் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. போய் அடிக்கல் நாட்டிட்டு செங்கல் எல்லாமே நல்லபடியாக எடுத்து வச்சுட்டு சுவா சாயப்பாவுடைய ஃபோட்டோவும் இங்கேருந்து சாயப்பாவுடைய பிரசாதம் எல்லாம் எடுத்துகிட்டு போயிருந்தேன். அந்த நிலத்துல எல்லாமே வச்சு நல்லபடியாக பூ பூஜை பண்ணி முடிச்சாச்சு. இதை அவங்க கோவில் கட்டி முடிச்சதுக்கப்புறம் அல்லது நான் இதற்கு இடையில நான் அங்கே போனேன்னா நான் அங்கேருந்து உங்களுக்கு வீடியோ போடுறேன் சாய்ராம். இதை நான் அவங்கள்ட்ட சொன்னேன், இது நம்ம சாய் குடும்பத்தில் எனக்கு எந்த சந்தோஷம் நடந்தாலும் எனக்கு என்ன நடந்தாலும் சாயப்பா எனக்கு என்ன கொடுத்தாலும் ஏன் சாய் குடும்பத்தில் என் குடும்பத்தில் இருக்க நபர்கிட்ட நான் ஷேர் பண்ணுவேம்மா, வீடியோ மூலியமாக நான் சொல்லுவேன், உலக மக்கள் ஃபுல்லாக இதை பார்ப்பாங்க அப்படின்னு நான் சொன்னேன். அப்போ அவங்க சொன்னது, சாயம்மா இதையும் நீங்கள் சொல்லுங்கள், இது சாயப்பா எங்களுக்கு கொடுத்த வரம், உங்கள் மூலியமாக எனக்கு கிடைச்ச பாக்கியம், கண்டிப்பாக நீங்கள் ஷேர் பண்ணுங்கன்னாங்க. ஸோ அவங்களுடைய அவங்களுடைய உத்தரவின் பேரில் தான் இந்த வீடியோவும் நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ இதுதான் சாய்ராம். நம்ம சாயப்பா கிட்ட கேட்குற எல்லா விஷயமும் நம்மளுக்கு செஞ்சு கொடுப்பாங்க. பக்தி ஸ்ரதையாக இருந்தால் மட்டும் போதும், உண்மையான அன்பு தூய்மையான அன்போட சாயப்பா பக்கத்தில் போனால் போதும். எனக்கு இது செய்வீங்களா, எனக்கு நான் உங்களை கும்புறனே, எனக்கு என்ன செய்வீங்க, நம்ம அடகு கடையில் நகை வைக்கிற மாதிரி நான் நகை வைக்கிறேன் எனக்கு பணம் கொடுங்கன்ற மாதிரி நான் உங்களுக்கு எனக்கு இது வேணும்னு நான் உங்களை கும்புறேன்னு மட்டும் சாயப்பாட்ட நெருங்காதீங்க. மற்றபடி சாயப்பா என் கஷ்டம் உங்களுக்கு தெரியும், என் கஷ்டங்கள் கவலைகள் தீரணும், மனசார உங்களை நம்புகிறேன், மனசார ஆத்மார்த்தமாக உங்க நீங்கள் எனக்கு செய்வீங்கன்னு நான் நம்புகிறேன், என்னையும் உங்கள் மகளாக ஏற்றுக்கங்கன்னு உங்களுடைய குறைகள் எல்லாத்தையும் சொல்லுங்கள் சாய்ராம். சொல்லி நீங்கள் வேண்டுங்க, அதற்கான தீர்வு சாயப்பா கண்டிப்பாக கொடுப்பார். இதே போல் அடுத்த சாயப்பாவுடைய அற்புதமும் சாயப்பாவுடைய லீலைகளையும் பற்றி நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.